வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம். நம்முடைய திருவாரூர் மாவட்டத்திலிருந்து சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலிருந்து இன்னைக்கு நம்ம சென்னை வர்த்தக மையத்துல ஸ்டால் அமைச்சிருக்கிறோம். நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்டால்ல நம்முடைய பாரம்பரிய இயற்கை உணவுகளை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதுல சிறப்பு அம்சங்களுடைய நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்களையும் காட்சிப்படுத்தியிருக்கிறோம், அரிசிகளையும் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க நம்முடைய மகளிர் குழு மூலியமா உருவாக்கப்பட்ட கைவினை பொருட்களும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக வளையல், தோடு, அந்த மாதிரியான மகளிர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஐட்டங்களும் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். ஆஹ் ரத்தசாலி அரிசி இன்னைக்கு சிறப்பாக இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். ஆஹ் ரத்தசாலி ஜென்ரலாக என்ன ஆகும்னா, மக்கள் வந்து அது வேக வைக்க சிரமமா இருக்கு. அதாவது சிவப்பரிசி கருப்பரிசினாவே எல்லாம் வேக வைக்க சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால செமி பாலிஷ்டாக கொடுத்துருக்குறோம். ஆஹ் இப்போ எல்லாருமே எளிமையா நம்ம நார்மலா வீட்டில் சமைக்கிற மாதிரி இதையும் சமைச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி தூயமல்லி இருக்கு. ஆஹ் நம்முடைய பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. குறிப்பா கருப்பு கவுனி வந்து நம்ம கிட்ட கிட்டத்தட்ட நெல்லே நாற்பது டன் வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. நீங்க வேற என்ன ரகங்கள் வேணும்னாலும் நம்ம உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலியமா கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் நமக்கு வந்து நிலம் இருக்கு. எல்லா விதமான நம்முடைய பாரம்பரிய ரகங்கள் நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம்னா இதுக்கு தேவையான இடுபொருள் நாங்களே தயாரிக்கிறோம். இப்போ நமக்கு தேவையான பஞ்சகாவியா, அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் அதெல்லாம் நம்மளே தயார் பண்றோம். இடுபொருள் தயாரிக்கிறோம் எல்லாம் அடுத்த கட்டமா விதையை நாங்கள் உற்பத்தி பண்றோம். நம்மளுக்கு தேவையான விதைக்கு இன்னொருத்தர் போய் நம்ம நிற்கக்கூடாது, நம்மளே நம்ம விதையை உற்பத்தி பண்ணணும்னு அதையும் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இதோட நிற்காம இதை வேல்யூ ஆட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது நம்ம பண்றோம். இப்போ எக்ஸ்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூணாவது ஸ்டால்ல வந்து ஏஎம்இசெட் ஒருங்கிணைந்து பண்ணியிருக்கோம். அது நம்முடைய சிஏஜி குழுல ஒன்று. அதே மாதிரி ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு சிஏஜி குழுக்கு ஒரு ஒரு சிறப்பம்சங்களை கொடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேலையாட்கள் கிடைக்கிறது இல்லை. வேலையாட்கள் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. அவங்க நேரத்துக்கு வராததுனால என்ன ஆகும்னா நம்ம அந்த காலதாமதமா வேலைகள் நடக்கும். அதை மட்டும் இல்லாம டிமாண்ட் அதிகமாகி சம்பளம் நம்ம அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கு. மொத்தத்துல விவசாயம் லாஸ் ஆகுது. அதை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நம்ம அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சோம். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மானியத்துல நாங்க முழுமையா இயந்திரங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டிலே முதல் முறையா அப்படி ஒரு திட்டத்தை நமக்காக வடிவமைச்சு முழுக்க முழுக்க வந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த முப்பது லட்ச ரூபாய் மானியத்துல பதினாறு வகையான இயந்திரங்கள் வாங்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது ஆல்ரெடி வந்து நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மன்னார்குடியில ஒரு விழா வச்சு நமக்கு கொடுத்தாங்க. இப்போ அது நம்முடைய விவசாயிகள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இது மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம விவசாயிகள் தொடர்ந்து ஒரு லாபகரமான விஷயத்தை செய்யறதுக்கு ஆனா அனைத்து முயற்சிகளும் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன் விவசாயிகள் லாபம் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். எல்லாம் அது ஒரு தொழில் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால ஒரு சொல்லுவாங்க அது ஒரு தொழில் கிடையாது, விவசாயம் அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரம் அப்படிம்பாங்க. ஏன் அது கலாச்சாரம் அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைங்க எல்லாம் வாழ்றதுக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல சுற்றுச்சூழல் வேணும். எவ்வளவோ கோடி கோடியா சொத்து சம்பாரிச்சு வைக்கலாம், ஆனா சுற்றுச்சூழல் சரியில்லைன்னா நம்ம குழந்தைங்க எங்க வாழ்வாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இன்னொன்னு, இன்னைக்கு பல நோய்கள், புது புது நோய்கள் எல்லாருக்கும் வருது. நமக்கு ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள ஒரு உணவு வேணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இது ரெண்டுமே சாத்தியம் எப்படின்னா இயற்கை விவசாயம் பண்ணாதான். அப்ப இயற்கை விவசாயத்தை தொடர்ந்து லாபகரமான ஒரு விவசாயமா நம்ம முன்னெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். உலகம் முழுதும் இன்னைக்கு எல்லா நாடும் வந்து ஃபுட் சேஃப்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்கிறாங்க. நாம இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில எடுக்கணும். அதுக்கு இது மாதிரி அரசு வந்து நிறைய திட்டங்களை வகுத்து நிறைய சப்போர்ட் நமக்கு பண்றாங்க. உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்காக இன்னைக்கு வந்து சென்னை வர்த்தக மையத்துல ஒரு அற்புதமான நிகழ்வை நம்முடைய தமிழக அரசு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்த நம்முடைய தமிழ் அதாவது ஒட்டுமொத்த நம்முடைய விவசாயிகள் சார்பா தமிழக அரசுக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.